சிறந்த கதையம்சம் கொண்ட படங்களை தேர்வு செய்யும் விஜய் சேதுபதி மகாராஜாவை தொடர்ந்து மற்றொரு வித்தியாசமான கதைக்களம் கொண்ட படத்தில் கமிட்டாகியுள்ளார். இதுகுறித்து பார்க்கலாம் விரிவாக.
வித்தியாச கதைக்களம், எதார்த்தமான நடிப்பு, சிறந்த கதையம்சம் என தனது படங்களால் ரசிகர்களை வியக்க வைக்க தவறியதில்லை விஜய் சேதுபதி. சுந்தர பாண்டியனில் வில்லனாக தொடங்கிய விஜய் சேதுபதியின் வெற்றி பயணம் அவரின் கதை செலெக்ஷனுக்காகவே அவரை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்தது. இவரா இது என்று வியக்கும் அளவிற்கு கதாபாத்திரத்திற்கு ஏற்றபடி தன்னை வடிவமைத்துக் கொள்ளும் விஜய் சேதுபதி ஒவ்வொரு கதைக்கும் தன்னை தகவமைத்துக் கொள்வதில் தவறியதே இல்லை. சூப்பர் டீலக்ஸ், சீதக்காதி, கடைசி விவசாயி என ஒவ்வொரு படத்திலும் தனது உழைப்பை கொட்டியிருப்பார் விஜய் சேதுபதி. இந்த சூழலில்தான் வித்தியாச கதைக்களம் கொண்ட மற்றொரு படத்திற்காக ஆயத்தமாகி வருகிறார். பாண்டிராஜ் இயக்கத்தில் விஜய் சேதுபதி, நித்யா மேனன் காம்போவில் ஒரு படம் தயாராகி வருகிறது. விஜய் சேதுபதியின் 52வது படமான இத்திரைப்படத்தில் பரோட்டா மாஸ்டராக நடிக்கிறாராம் விஜய் சேதுபதி. இதற்காக கடந்த சில வாரங்களாக கடுமையான பயிற்சி மேற்கொண்டு இருக்கிறார். பயிற்சி பெற்றதோடு நிற்காமல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தவர்களுக்கு தனது கையால் பரோட்டா சுட்டுக் கொடுத்து அசத்தியுள்ளார் விஜய் சேதுபதி. தனது கதாபாத்திரமாகவே வாழவே தொடங்கிவிட்டார் என அவரது உழைப்பை படக்குழுவினர் பாராட்டி வர இவ்விஷயம் தெரிந்த ரசிகர்களும் அவரை புகழ்ந்து தள்ளி வருகின்றனர். இப்படி அடுத்தடுத்து பாராட்டுகளை பெற்று வரும் விஜய் சேதுபதியின் மகாராஜா படமும் மறுபக்கம் பாராட்டை குவித்து வருகிறது. ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்ற மகாராஜா திரைப்படம் OTT தளத்தில் மாஸ் காட்டி வருகிறது. இயக்குனர் நித்திலன் இயக்கத்தில் வெளியான மகாராஜா திரைப்படம் நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்தில் வெளியாகி ட்ரெண்ட் ஆனது. உலக அளவில் கவனம் பெற்ற படமாக உருவெடுத்த மகாராஜா 2024இல் அதிக பார்வைகளை கொண்ட படங்களின் வரிசையில் முதலிடத்தை பிடித்துள்ளது. பாலிவுட் திரைப்படங்களான க்ரூ, லாபதா லேடிஸ், ஷைதான் உள்ளிட்ட படங்களை மிஞ்சி 1.8 கோடி பார்வைகளை கொண்டு முதலிடத்தில் உள்ளது. இது மட்டுமா, காந்தி டாக்ஸ், விடுதலை இரண்டாம் பாகம் என்று வெயிட்டான படங்களை கையில் வைத்துள்ள விஜய் சேதுபதிக்கு அடுத்தடுத்தும் பாராட்டுகளை குவியும் என சிலாகித்து வருகின்றனர் அவரது ரசிகர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.